குரு தான். ஏன் உலகத்தை காட்டிலும் இந்தியாவில் அதிகமாக இருக்குது? குரு அப்படின்னா ஆச்சாரம், அனுஷ்டானம், ஆன்மீகம், இது மாதிரி விஷயங்களில் இருக்கக்கூடிய விஷயத்தை சொல்லக்கூடியது குரு தான். உலகத்தில் மிகப்பெரிய ஆன்மீகமான நாடு எது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியா தான். ஸோ நான் ஜோதிட ரீதியான விளக்கம் தான் சொல்கிறேன், என்னுடைய மருத்துவ ரீதியான விளக்கம் சொல்லலை. ஆக இந்த ஆன்மீகமான விஷயங்கள் எங்கெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தா உலகத்தில் இந்தியாவில் அதிகமாக இருக்குது. அதை சொல்லக்கூடிய கிரகம் குரு. ஆக நம்முடைய உடம்புல கொழுப்பை சொல்லக்கூடியது அவர் தான். ஃபேட்டி நம்ம நிறைய பார்க்குறோம். ஃபேட்டியாக இருக்கிறது, ஒரு மனிதனுக்கு ஃபேட்டி லிவராக இருக்கிறது, இதெல்லாம் சொல்கிறது குரு தான். ஸோ அந்த குரு டயபெட்டிக்குரிய கிரகம். அவர் தான் நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்தில் இவங்க என்ன சொல்கிறாங்க, மெடிசன்ஸில் ஒரு ட்ரெடிஷ்னலாக அப்பாவுக்கு இருக்குது, அம்மாவுக்கு இருக்குது, தாத்தாவுக்கு இருக்குன்னா நமக்கு வரும் ஜெனட்டிக்காக இருக்கக்கூடிய நோயின்னு. இந்த ஜெனட்டிக்கை சொல்லக்கூடிய கிரகம் எதுன்னு கேட்டிங்கன்னா அதுவும் குரு தான். ஆக டயபெட்டியை பொறுத்த வரைக்கும் பேங்க்ராட்டிக் கணையத்தை சொல்லக்கூடியது, கொழுப்பை சொல்லக்கூடியது, நம்முடைய ட்ரெடிஷ்னலை முன்னோர்களை சொல்லக்கூடியது, இது அத்தனையுமே குரு தான். இந்த குரு யாருடைய ஜாதகத்திலெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கார், ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்படின்னா அவங்களுக்கு இந்த நோயுடைய வர வரவு குறைவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. இல்லைன்னா குருவுடைய தாக்கம் எவ்வளோக்கு எவ்வளோ குறைவாக இருக்கோ அவ்வளோக்கு அளவு இளமையிலேயே இந்த டயபெட்டிக் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த குரு, அதனால தான் ஜோடியாக்கில் பார்த்தீங்கன்னா இந்த குருவுக்கு ரெண்டு வீடை கொடுத்துருக்குறாங்க. ஒன்று தனுசு, இன்னொன்று மீனம். தனுசு ராசிக்கு அவர் தான் அதிபதி, மீன ராசிக்கு அவர் தான் அதிபதி. இந்த தனுசை காட்டில் மீனம் பார்த்தீங்கன்னா மீன ராசி எதை சொல்லக்கூடியதுன்னா வைத்தியத்தை சொல்லக்கூடியது, ஆஸ்பத்திரியை சொல்லக்கூடியது, ஐசோலேஷன் வார்டை சொல்லக்கூடியது, தேவையற்ற விரயங்கள், குறிப்பாக வைத்திய செலவுகளை சொல்லக்கூடியது, மோட்சத்தை சொல்லக்கூடியது பன்னிரெண்டாம் இடம். ஸோ பன்னிரெண்டாம் இடம் தான் ஹாஸ்பிட்டலைசேஷன், அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, உடம்புல ஒரு உறுப்பை பகுதியை கட் பண்ணி வெட்டி எடுக்கிறது, இதெல்லாமே பன்னெண்டாம் இடம் தான். சர்க்கரை வந்தால் என்னெல்லாம் வரணும் உங்களுக்கு தெரியும். பன்னெண்டாம் இடம்னாலே நமக்கு வைத்தியம்னு அர்த்தம், கிரானிக்குன்னு அர்த்தம். இந்த நோயை குணப்படுத்த முடியும்னு நிறைய சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. பட் இந்த நோய் வந்தால் உங்களுக்கு அது கட்டுக்குள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இருக்குது. ஏன்னா குரு அவரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்தை அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்தபடியாக பன்னிரெண்டாம் இடத்தை கொடுத்துருக்குறாங்க. நம்ம விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஆட்டோமேட்டிக்காக பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னாலே வைத்திய செலவுகள் தான். அது ஆட்டோமேட்டிக்காக அவர் அங்கேயே கொண்டு போய் நிப்பாட்டுவார். ஆக இந்த டயபெட்டிக்குங்கிறது முழுக்க முழுக்க குருவை சார்ந்து நம்ம வாழ்க்கையில் இயங்கக்கூடியது. குரு தான் பேங்க்ரியாட்டிக் சொல்லக்கூடியது. அது மட்டும் இல்லை, சுக்கிரன் இந்த இனிப்புங்க நலவுங்கள்லாம் சுக்கிரனை சொல்கிறாங்க. அது சுக்கிரன் அது மட்டும் இல்லை, அவருக்கு ரிஷபராசியும் துலா ராசியும் கொடுத்துருக்குறாங்க. ரிஷபம்னா சாப்பாடு. எப்போ இந்த ச சர்க்கரை நோய் வருகிறதோ அப்போ சாப்பாட்டில் உணவு பழக்கங்கள்லாம் நம்ம ரொம்ப கண்ட்ரோலுக்காக வர வேண்டியது இருக்குது. அப்போ சுக்கிரன் நம்ம ஆசைப்பட்ட